காஸ்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் அப்ரோச். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கம்பெனியில் காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு மெசேஜை நம்ம நம்ம கம்பெனிக்குள்ளே பாஸ் பண்ணும்போது என்ன இன்டைரக்டாக நம்ம எம்ப்ளாயீஸ்க்கும் மற்றவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாம் ஏதோ கஷ்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது தான். கம்பெனி காஸ்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெசேஜை சொல்ல ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே இது நெகட்டிவாக தான் போய் சேரும். நம்ம நிறுவனம் ஏதோ கஷ்டத்துக்குள்ளே போகுது, கஷ்டத்தை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாங்க போல் தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோம். அப்படி கொண்டு போகும்போது அவங்களோட மொரேல் மோட்டிவேஷன் எல்லாம் கம்மியாகும். ஒரு தேவையில்லாத பயம் அவங்க மனசுல ஏறி உட்காந்துரும். அது வந்து அவங்களோட உற்பத்தி திறன், அவங்களோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் பாதிக்க ஆரம்பிக்கும். வேற ஆப்ஷன்ஸை பற்றி யோசிக்க வைக்கும். இது எந்த ஒரு நிறுவனத்துக்குமே நல்லதில்லை. அப்போ காஸ்ட் கண்ட்ரோலே பண்ணக்கூடாதா அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி காஸ்ட்டை மேனேஜ் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உடனே நம்ம செய்ய ஆரம்பிக்கிற வேலை என்னென்னா, ட்ராவல் காஸ்ட்டை கம்மி பண்ணு, ஃப்ளைட்டில் போகாத, இனிமேல் ட்ரெயினில் போங்க, ட்ரெயினில் செகண்ட் ஏசினா தேர்ட் ஏசியில் போங்க, தேர்ட் ஏசிக்கு பதிலாக செகண்ட் ஸ்லீப்பரில் போங்க, இல்லை நம்ம ஸ்டேஷ்னரி செலவெல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரோச் தான் பொதுவாக, எல்லாரும் சொல்ல மாட்டேன், பொதுவாக இந்த மாதிரி தான் நம்ம காஸ்ட் கட்டிங்கிற மெசேஜை எந்த ஒரு நிறுவனத்திலையும் ஆரம்பிக்கிறாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டால், என் கம்பெனியில் ஏர்ன் பண்ணுற ரெவென்யூவில் இந்த காசோட பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு முதல்ல தயவு செய்து எல்லாரும் எடுத்து பாருங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் இந்த டோட்டல் காஸ்ட் இருக்கும். அன்லெஸ் அதர்வைஸ் நம்ம டேர்ன் ஓவர் ரியலி ரொம்ப கம்மியாக இருந்தாலோ இல்லை சில டைப் ஆஃப் பிஸ்னஸஸில் இது வந்து வித்தியாசப்படலாம். பட் பொதுவாக எப்படி இருக்கும்னாக்கா ஒரு ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் நாலு சதவீதம் தான் இந்த காஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் உள்ளே கொண்டு போகிறதுனால இல்லை ஒரு மெசேஜ் எடுக்கிறேன்னு சொல்லி அது ஒரு பெரிய இனிஷியேட்டிவாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது நான் முதல்ல சொன்ன பலவிதமான பாதிப்புகளையும் அந்த மனநிலை மாற்றங்களையும் நம்ம எம்ப்ளாயீஸ்குள்ளே ஏற்படுத்தும். அது பண்ணுற டேமேஜ் வந்து நீங்கள் இந்த காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணி கிடைக்கிற பெனிஃபிட்டை விட பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு பதிலாக பாசிட்டிவ் அப்ரோச் என்ன இருக்கலாம்னா, இதுக்கு போடுற அதே எஃபர்ட்டை, ஏன்னா நீங்கள் வந்து இதுக்கு ஒரு டார்கெட் செட் பண்ணுவீங்க, இவ்வளோ காசுக்கு தான் இது வாங்கணும், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு தான் ட்ராவல் பண்ணணும், இல்லை ட்ராவலை மினிமைஸ் பண்ணிவிட்டு ஃபோனில் இது பண்ணுங்கள், இல்லை இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை வச்சு ஆன்லைனில் வந்து ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் விர்ச்சுவலாக கனெக்ட் ஆகுங்க. இந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் இதுக்கு போடுறதுக்கு பதிலாக இதே எஃபர்ட்டை நம்ம பிஸ்னஸ் வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, மீனிங் நம்ம சேல்ஸை ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ணால் பை ஒன் பர்சன்ட், அதிகம் வேண்டாம், ஒரே ஒரு பர்சன்ட் நம்ம ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ணோம்னா இது மூணு பர்சன்ட்டோ நாலு பர்சன்ட்டோ இருந்தது ஒரு பர்சன்ட்டோ அரை பர்சன்ட்டுக்கோ வந்துடும். பட் அது வந்து பாசிட்டிவ் ப்ரெஷராக இருக்கும் நம்ம எம்ப்ளாயீஸுக்கு. அது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் கம்பெனிக்குள்ளே. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு நெகட்டிவ் மெசேஜ் கொடுக்கறது நல்லதா நம்ம எம்ப்ளாயீஸ்க்கு, இல்லை ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் கொடுக்கறது நல்லதா? எது நல்லா இருக்கும் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணுங்க.